ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முத்துமலை முருகர் கோயில் போயிட்டு வந்தோம். அண்ணா வந்து இங்கே இன்றைக்கி எங்கண்ணா நிகழ்ச்சி?
இன்னைக்கு பவானி அண்டு ராசிபுரம் ரெண்டு இடத்துல.
ராசிபுரம். அண்ணனை அஜித் ராஜா அண்ணனை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். லவ் யூண்ணா, ரொம்ப ஹாப்பி. அண்ணன் வந்து ஃபோன் பண்ணார், இங்கே கோயிலாண்டு தான் இருங்கண்ணன், அங்கே தான் இருக்கேன்.
அண்ணன் ஃபோன் பண்ணல, தம்பி தான் ஃபோன் பண்ணாரு.
இல்லை இல்லை, அண்ணன் ஃபஸ்ட்டு பண்ணார், எங்கே இருக்கேன்னு தம்பின்னாரு, பக்கத்தில் தானே.
இப்போ தம்பி வேற யூடியூப்ல நிறைய போட்டுட்டு இருக்காரு. நல்லா சப்போர்ட் பண்ணுங்க, நல்லா ஆதரவு கொடுங்க. அவரும்
இதுலனா ரூமுக்கு போகிறேன். இப்போ அண்ணன் பஸ் ஏற்றி விட்றேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ தான் பழம் ஜூஸ்லாம் வாங்கி கொடுத்தாரு அண்ணன். சாப்பிட்டோம், நல்லா அருமையாக இருந்தது ஜூஸு. சரி வாங்க நான் போவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா முருகனோட தரிசனம் நல்லா அருமையாக கிடச்சிது. அப்புறம் வர வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம அஜித் ராஜா அண்ணனை மீட் பண்ணோம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் பஸ் ஏறி இங்கே வந்துட்டேன், சுந்தர்லாஜ்னு சொல்லி இங்கே வந்துட்டேன். இங்கேருந்து ஒரு பஸ்ஸு சின்ன ஓல்டு பஸ் ஸ்டாண்டுக்கு, சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டுக்கு, அங்கே போய் தான் சாப்பிட்ணும். சாப்பாடு அண்ணன் வாங்கி வச்சுருக்கேன்னாரு அக்பர் அண்ணன். போய் அங்கே போய் சாப்பிடுவோம். பார்த்தீங்கன்னா சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டு வந்துட்டேன். அண்ணன் வந்துட்டார் பிக்கப் பண்ண. ஆ சாப்பிட்டீங்களாண்ணா?
சாப்பிட்டா சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
இல்லை இல்லை, வாங்க சாப்பிட்லாம். சேலத்தில் பார்த்தீங்கன்னா சரியான மழை. டீ கடையில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டோம், அக்பர் அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டு திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வேன் கீழே வந்துச்சு. வேனில் கிளம்ப வேண்டியதான். கீழே நிற்கிது பாருங்க ஆம்னி. வாங்க போகலாம். ஆம்னி வந்துச்சு. விஜயந்த் குமார் மாமா வந்து கொல்லாம்பட்டி பைபாஸ் கிட்டே நிற்கிறாராம், அவரை போய் பிக்கப் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா மாமா வந்துருக்காரு, விஜயந்த் குமார் மாமா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவருக்கு இன்றைக்கி பிறந்த நாள். எல்லாருமே வந்து நம்ம அவருக்கு பிறந்தநாள் விஷ் சொல்லுவோம். விஷ் ஹாப்பி பர்த்டே மாமா, God bless you.
வாழ்த்துக்கள்.
நீங்கள் இன்றைக்கி மாதிரி என்றைக்குமே ஜாலியாக சந்தோஷமாக மன மகிழ்ச்சியோடு இருக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறோம்.
Same to you, same to you, same to. எல்லாரும் அதே மாதிரி இருக்கணும். என்னை போலவே எல்லாரும் மன மகிழ்ச்சியாக, எந்த நோய் நொடி இல்லாமல், குறை இல்லாமல் எல்லாரையும் ஆண்டவன்
லவ் you மாமா, ஹாப்பி பர்த்டே மாமா. நீங்கள் இன்றைக்கி மாதிரி என்றைக்குமே ஜாலியாக ஹாப்பியாக திரும்ப ஒன் மோர் மன நிம்மதியோட ஆரோக்கியத்தோட
ஏற்கனவே ஹாப்பியெல்லாம் இருந்தாச்சு, ஏற்கனவே ஹாப்பியெல்லாம் இருந்தாச்சு. இன்றைக்கி என்னன்னா ஒரு 15 வருஷ இடைவெளிக்கு அப்புறம் நானும் அக்பரும் இணையிறோம்.
கலைக்கடல் அக்பர் அண்ணன் நிகழ்ச்சி
கிட்டத்தட்ட கலைக்கடல்னா இந்த சேலம் மாவட்டம் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரியும். அப்படியே அப்படியே நெருப்பு மாதிரி பறக்கும் ப்ரோக்ராம், ஃபயர்.
ஆமாம், இனிமேல் மீண்டும் 2025லிருந்து மீண்டும் தொடரும்
இப்போ மீண்டும் வந்திருக்காரு, தொடருது.
ஆரம்பம்.
கலை வாழ்க்கை.
கண்டிப்பாக.
வாங்க
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஓகே ஓகே ஓகே, வாங்க வாங்க வாங்க.
வாங்க மாமா.
கூட நான் இறக்க மாட்டேனா?
மாமா ரஜினி பிரகாஷ் மாமா அவர் வீடியோ அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள்.
வீரபாண்டி தான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பிரகாஷ் மாமா, ரஜினி பிரகாஷ் மாமா ரெடி ஆகிட்டு இருக்காரு. விஜயந்த் குமார் மாமா ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு. அப்புறம் நிகழ்ச்சி ஸ்டார்ட் ஆக போகுது இப்போது. Friends, Sachin Krishnagiri team boys ஆடிட்டுருக்காங்க. Team வேறு லெவலில் ஆடிட்டுருக்காங்க. சாங் நம்ம போட முடியாது யூடியூப்பில், அதனால் போடலை, அப்லோட் பண்ணலை வாய்ஸ். அப்புறம் பார்த்திங்கன்னா கேரளா டீம் ரெடியாக இருக்காங்க அது நெக்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்க்கு. ஃப்ரெண்ட்ஸ், ரஜினி பிரகாஷ் மாமா ரெடி ஆகிட்டார். பேக்ரவுண்டில் வந்து சாங் பாடிட்டுருக்கு, அதனால தான் வந்து சாங்கை மியூட் பண்ணிட்டேன். அந்த சாங்க்கு ஏற்ற மாதிரி மாமா ஸ்டெப் போட்டிருந்தார் சூப்பராக அழகாக ரஜினி பிரகாஷ் மாமா. அப்புறம் கேப்டன் விஜயந்த் குமார் மாமாவும் ரெடி ஆகிட்டார். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கன்னா வீரபாண்டியில் இருக்கோம். நிகழ்ச்சி முடிஞ்சிச்சு, இப்போ தான் முடிஞ்சுது. முடிஞ்சு ஃபுல்லாக எல்லாம் பேக் பண்ணிகிட்ருக்காங்க. வாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க, வாங்க சாப்பிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம்.
மக்களே, இப்போ என்னன்னா நாங்கள் ப்ரோக்ராம்லாம் நல்லபடியாக முடிஞ்சு சாப்பாடுலாம் நான் சாப்பிட்டோம். தக்காளி சாதம் அருமையாக, என்ன கொஞ்சம் உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தது, பரவாயில்ல, எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ இங்கேருந்து போனால் கொல்லாம்பட்டி பைபாஸ், அதாவது
ஒரு நிகழ்ச்சி, இந்த நிகழ்ச்சி முடிஞ்சது, ஒரு வேற நிகழ்ச்சி.
என்ன நிகழ்ச்சியும் இல்லை, நெகிழ்ச்சியும் இல்லை, ஒன்றும் இல்லை.
நம்மளது அருமை அன்புக்கு. ஆமா
எனக்கு பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு இவருடைய நண்பர்கள் கேக்கு, சாப்பாடு, இது
ஆமா. ம். ஜூஸ் ஜூஸ்.
இது மெழுகுவர்த்தி, மெழுகுவர்த்தி.
ஜூஸ் இதெல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. மெழுகு பருத்தி எல்லாம் வாங்கி வச்சுருக்காங்களாம். அதை அங்கே போய் கொண்டாடணும்னு ஒரு ஒத்த கால் நிற்கிறாரு. ஆனால் இங்கிருந்து பார்த்தா ஒத்த கால் தெரியாது, ஒத்த கால் நிற்கிறாரு.
ஆமா.
நாங்கள் போய் அங்கே பண்ணுறோம். ஏன்னா இது ரஜினி பிரகாஷ் சார் மூலிமா ஏற்பாடு பண்ண ஒரு பெரிய விழா. அந்த விழாவை நாங்கள் வீடியோ எடுத்து போடுறோம். அதே இவர் தான் போடுவார். ஏன்னா ஆமாம் ஆமாம், நான் வந்து விழா நாயகன், நான் போட முடியாது.
இவர் தான் போடுறதுக்கெல்லாம் ரெடியா இருக்காரு.
வாங்க, அது டீம் கிளம்பிட்டாங்க மாமா,
அங்கே எப்படி பண்ணு எனக்கே தெரியாது.
டீம் எல்லாம்
டீம் கிளம்பிட்டாங்க.
அவங்க டீம் கிளம்பிட்டாங்க, போயிட்டு போகிறாங்க.
பாய். ஆ
சம்பளம் வாங்கினா போவாங்க, சம்பளம் வாங்காத நாங்கெல்லாம் நிற்கிறோம். இது பெரிய விஷயமா?
ஆ
அவங்க வாங்கிட்டாங்க போகிறாங்க, நாங்கள் வாங்கிட்டு போகிறோம்.
நிகழ்ச்சி முடிஞ்சது.
ஓகே ஓகே,
போகலாம்.
மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
ஓகே, கிளம்பி.